Thank you மும் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் சாராள் நூற்றி இருபத்தேழு வருஷம் உயிரோடு இருந்தாள் இவ்வளவே வயது கானான் தேசத்தில் உள்ள எபிரோன் என்னும் கீரியா தர்பாவிலே சாராள் அப்பொழுது ஆபிரகாம் வந்து சாராளுக்காக புலம்பி அழுதான் பின்பு ஆபிரகாம் பிரேதம் இருந்த இடத்திலிருந்து எழுந்து போய் ஏத்தின் புத்திரரோடே பேசி நான் உங்களிடத்தில் அந்நியனும் பரதேசியுமாயிருக்கிறேன் என்னிடம் என்னிடத்தில் இருக்கிற இந்த பிரேதம் என் கண்முன் இராதபடிக்கு நான் அதை அடக்கம் பண்ணுவதற்கு உங்களிடத்தில் எனக்கு சொந்தமாக ஒரு கல்லறை பூமியை தர வேண்டும் என்றான் அதற்கு ஏத்தின் புத்திரர் ஆபிரஹாமுக்கு பிரதியுத்திரமாக எங்கள் ஆண்டவனே நாங்கள் சொல்லுகிறதை கேளும் எங்களுக்குள்ளே நீர் மகா பிரபு எங்கள் கல்லறைகளில் முக்கியமானதிலே பிரேதத்தை அடக்கம் பண்ணும் நீர் பிரேதத்தை அடக்கம் பண்ண எங்களில் ஒருவனும் தன் கல்லறையை உமக்கு தடை செய்வதில்லை என்றார்கள் அப்பொழுது ஆபிரகாம் எழுந்திருந்து ஏத்தின் புத்திரராகிய அத்தேசத்தாருக்கு வந்தனம் செய்து அவர்களோட பேசி என்னிடத்தில் இருக்கிற பிரேதம் என் கண்முன் இராதபடிக்கு நான் அதை அடக்கம் பண்ண உங்களுக்கு சம்மதியானால் நீங்கள் என் வார்த்தையை கேட்டு சோஹாருடைய குமாரனாகிய எப்பேரோ தன் நிலத்தின் கடைசியிலே இருக்கிற குகையை எனக்கு சொந்தமான கல்லறை என்று அவரிடத்தில் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் விலைக்கு அவர் அதை தருவாராக என்றான் எப்பேரோன் ஏத்தின் புத்திரர் நடுவிலே உட்கார்ந்திருந்தான் அப்பொழுது ஏத்தியனாகிய எப்பேரோன் தன் ஊர் வாசலுக்குள் பிரவேசிக்கிற ஏத்தின் புத்திரர் அனைவரும் கேட்க ஆபிரஹாமுக்கு பிரதித்திரமாக அப்படியல்ல என் ஆண்டவனே என் வார்த்தையை கேளும் அந்த நிலத்தை உமக்கு தருகிறேன் அதில் இருக்கும் குகையையும் உமக்கு தருகிறேன் என் ஜனபுத்திரருடைய புத்திர கண்களுக்கு முன்பாக அதை உமக்கு தருகிறேன் உம்மிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அடக்கம் பண்ணும் என்றான் அப்பொழுது ஆபிரகாம் அத்தேசத்தாருக்கு வந்தனம் செய்து தேசத்து ஜனங்கள் கேட்க எப்பேரோனே நோக்கி கொடுக்க உமக்கு மனதானால் என் வார்த்தையை கேளும் நிலத்தின் விலையை தருகிறேன் என் கையில் அதை வாங்கி கொள்ளும் அப்பொழுது என்னிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அவ்விடத்தில் அடக்கம் பண்ணுவேன் என்றான் அதற்கு எப்பேரோன் ஆப்ரஹாமுக்கு பிரதித்திரமாக என் ஆண்டவனே நான் சொல்லுகிறதை கேளும் அந்த நிலம் நானூறு சேக்கல் நிறை பெறும் எனக்கும் உமக்கும் அது எவ்வளவு காரியம் நீர் உம்மிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அடக்கம் பண்ணும் என்றான் அப்பொழுது ஆப்ரஹாம் எப்பேரோனின் சொல்லை கேட்டு ஏத்தின் புத்திரருக்கு முன்பாக எப்பேரோன் சொன்னபடியே வர்த்தகரிடத்தில் செல்லும்படியான நானூறு சேக்கல் நிறை

எதிரே இருக்கிற மக்பேலா என்னும் நிலத்தின் குகையிலே அடக்கம் பண்ணினான் இப்படி ஏத்தின் புத்திர கையில் கொல்லப்பட்ட அந்த நிலமும் அதில் உள்ள குகையும் ஆபிரஹாமுக்கு சொந்த கல்லறை பூமியாக உறுதிப்படுத்தப்பட்டது